தேனியில் பஞ்சமி நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக கூறி பட்டியலின மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி புதிய பேருந்து நிலையம் அருகே பல ஆண்டுகளுக்கு முன்பு ஏழ்மை நிலையில் இருந்த பட்டியலின சமுதாயத்திற்கு தமிழக அரசால் சுமார் 4 ஏக்கர் பஞ்சமி நிலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தை தனிநபர்கள் ஆக்கிரமித்து சுற்றி வேலி போட்டு கட்டடங்களை கட்டியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு குறித்து மாவட்ட ஆட்சியர், வருவாய் அலுவலர் உள்ளிட்டோரிடம் பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்கள் பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பட்டியலின மக்கள் தங்களுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பஞ்சமி நிலத்தில் குடியேறும் போராட்டத்தை முன்னெடுத்தனர். தடுப்பு கம்பிகளை பிரித்து வேலிகளை பிடுங்கி எறிந்து போராட்டம் நடத்தியதால் ஆக்கிரமிப்பு செய்த நபர்களுக்கும் இவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தகவலறிந்து சென்ற வருவாய் அலுவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.